Hi guys, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to your YouTube channel Nursing Update. இன்னைக்கு நம்ம achiverstalk ஆல்ரெடி ரெண்டு அச்சீவர்ஸ் நம்ம மீட் பண்ணி ஒரு கான்வர்சேஷன் வீடியோ போட்டிருந்தோம். அதோட கண்டினியூஷன் தான் இன்னைக்கு achiverstalkல. நம்ம இன்னைக்கு வந்துட்டு மிஸ்டர் பிரசாந்த், சீனியர் நர்சிங் சூப்பர்டெண்டாக ஒர்க் பண்ணுறாங்க ஆர்ஆர்பி சென்னையில். அவங்க கிட்ட மீட் பண்ணி அவங்க எப்படி எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணாங்க, எப்படி கிளியர் பண்ணாங்க அப்படிங்கிறது தான் என்ன வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஹாய் பிரசாந்த், இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கோங்க உங்களை பற்றி.
ஹாய்ண்ணா, எப்படி இருக்கீங்க?
ஆ I am good. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ஹாய் ஆல். ஆ நல்லா இருக்கேண்ணா. Hi all, I am Prashanth from Valavanur. I completed my bachelors in Manakula Nursing College, Pondicherry, and I got selected in Indian Railways at two thousand nineteen. Uh, Now I am currently working in Southern Railway Headquarters Hospital in Chennai as senior nursing superintendent.
Okay, ஆக்சுவலாக வந்துட்டு ஆர்ஆர்பியில் என்ட்ரி கிரேட் வந்துட்டு நர்சிங் சூப்பர்டென்ட், ரைட்டா?
ஆ ஆமாண்ணா.
இப்போ நர்சிங் ஆஃபீஸர் வெளியே ஹாஸ்பிட்டல் சொல்கிறது, அங்கே வந்து நர்சிங் சூப்பர்டென்ட்.
நர்சிங் சூப்பர்டென்ட் இங்கே வந்து நாமன்கிளேச்சர் அப்படி இருக்குண்ணா.
நாமன்கிளேச்சர் அப்படிதான் இருக்கு. ஸோ இப்போ நீங்கள் நீங்கள் ஆஃப்டர் ஃபோர் இயர்ஸ் வந்துட்டு you become senior super nursing super.
ah senior nursing.
Okay okay fine. அப்போ ஃபோர் இயர்ஸ் ஒன்ஸ் உங்களுக்கு இது நெக்ஸ்ட் இங்க் ப்ரொமோஷன்.
ஆ அதான் ஃபர்ஸ்ட் ப்ரொமோஷன் அப்படி வரும், அதுக்கப்புறம் டிலே ஆகும்ண்ணா.
Okay ஓகே ஓகே ஃபைன். சரி, as a R R B employee, railway எம்ப்ளாயியா ஒரு என்னென்ன பெனிஃபிட்ஸ் நீங்க வந்து என்ஜாய் பண்ணிட்டு இருக்கீங்க இப்போ?
ஆ பெனிஃபிட்ஸ் வச்சு பார்த்தீங்கன்னா எல்லா ஹாஸ்பிட்டல் மாதிரி நான் இப்போ நம்ம எல்லா சென்ட்ரல் கவர்மெண்ட்ல கொடுக்குற எல்லா பெனிஃபிட்ஸும் இருக்கும்.
ஓகே
அடிஷ்னல் பெனி அடிஷ்னல் பெனிஃபிட்ஸ்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம இந்த டிராவல் பெனிஃபிட்ஸ் ஒன்று இருக்கு.
ஓகே
ஆல் ஓவர் இந்தியா நம்ம எங்கே வேணால் ட்ராவல் பண்ணிக்கலாம் ஃப்ரீயாக.
ஓகே
நமக்கு வந்து அது ஒரு மூணு பாஸ் செட்டு கொடுப்பாங்க.
ஓகே
அந்த ஒரு பாஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எத்தனை பேரை வேணால் இன்க்ளூட் பண்ணிக்கலாம் உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸை. செகண்ட் ஏசியில் செகண்ட் ஏசியில் ஃப்ரீயாக போய் வரலாம்.
ஓகே ம் ம் ம்
அதுக்கப்புறம் பிடிஓன்னு சொல்லிட்டு ஒரு கன்செஷன் ஆப்ஷன் கொடுப்பாங்க. நம்ம செவன்ட்டி பர்சன்டேஜ் வந்து கன்செஷன் கிடைக்கும்.
ம்
தேர்ட்டி பர்சன்டேஜ் பே பண்ணி போகிற மாதிரி போகலாம்.
ம் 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 ஓகே.
அது இந்த குட்டி குட்டி டிஸ்டன்ஸ்லாம் இருக்கும்ல, ஒரு two fifty kilometre, three three hundred kilometre, அது வரைக்கும் நம்ம ஐடி கார்டு காமிச்சிட்டே போயிடலாம்.
ஆமாம். ஆ ஆ Okay okay okay
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மற்ற ஹாஸ்பிட்டலில் இல்லாத பெனிஃபிட்ஸ் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு வந்து டுவெண்ட்டி டிவிஷன்ஸுக்கு மேலே இருக்குது ரயில்வேஸில், சரிங்களா?
ஓகே.
ஸோ நமக்கு டிரான்ஸ்ஃபர் ஆப்ஷன் ஒன்று பெரிய பெனிஃபிட் அது.
ம் ம்
நீங்கள் எங்கே வேணா எங்கே வேணால் பிளேஸ் ஆகிக்கலாம் நம்ம எக்ஸாம் எழுதி.
ஓகே. ம் ம் ம்
அதுக்கப்புறம் நம்ம வந்து one way transfer, mutual transfer அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹோம் டவுனுக்கு வரதுக்கு நிறைய ஆப்ஷன் இருக்குது.
ம்
நிறைய குட்டி குட்டி சப்டிவிஷனல் ஹாஸ்பிட்டலு, Health units அது மாதிரி இருக்கு.
ஓகே. Okay okay okay. So apart from இப்போ ஆஸ் இப்போ institute of national importance like AIIMS, JIPMER, அதுலலாம் அந்த லீவு சேலரி பெனிஃபிட் தவிர்த்து எக்ஸ்ட்ராவாக இப்போ ரயில்வேஸாக இருந்தால் ஒரு ட்ராவல் பெனிஃபிட் ஒன்று இருக்குது. தென் Transfer benefit transfer benefit அது ரெண்டும் இருக்குது.
ம். transfer.
ஓகே. ஸோ சென்னை டிவிஷனில் என்னென்ன ஹாஸ்பிட்டல்ஸ் இல்லை எங்கெங்கெல்லாம் ஒர்க் பிளேசஸ் இருக்குது?
ஆனால் இப்போ சென்னையில் பார்த்தீங்கன்னா பெரம்பூர்ல வந்து southern railway head quarters hospital இருக்குண்ணா. அது வந்து ஒரு four hundred bedded hospital.
ஓகே Okay.
அது பக்கத்துலேயே வந்து ஐசிஎஃப் ஹாஸ்பிட்டல் இருக்கு. அது வந்து ஒரு எயிட்டி பெட்டட் ஹாஸ்பிட்டல்.
ம் ம் ம்
இதெல்லாம் தான் வந்து பல்க் யூனிட் மாதிரி. அதுக்கப்புறம் போனீங்கன்னா குட்டி குட்டி ஹெல்த் யூனிட்ஸ் நிறைய இடத்துல இருக்குண்ணா.
ஓகே
அரக்கோணம், ஆஹ் எக்மோர், தாம்பரம், தண்டையார்பேட்டு, சென்ட்ரல் எல்லா இடத்துலையும் இருக்கு.
ஓகே. ம் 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 ம். Okay okay okay. So main hub வந்துட்டு பெரம்பூர்.
ஆ பெரம்பூர்.
பெரம்பூர்ல மெயின் ஹப். இப்போ நான் ஒரு ஸ்டாஃபாக போனாங்கன்னா ஆர்ஆர்பி சென்னை கிளியர் பண்ணிட்டு போனாங்கன்னா அங்கே மோஸ்ட்லி அங்கே வரும்,
ஆ மோஸ்ட்லி ஃபர்ஸ்ட் பிளேஸ்மெண்ட் அங்கே தானா இருக்கும் நமக்கு.
அங்கே இருக்கும். அவங்க ப்ரிஃபர் பண்ணாங்கன்னா வேற எங்கேயாவது கூட போகலாம். கரெக்டா?
ஆ அது மேனேஜ்மெண்ட் சைடு வந்து அங்கே வேக்கன்சி இருந்துச்சுன்னா போஸ்ட் பண்ணுவாங்கண்ணா.
Okay okay okay. So southern parts of தமிழ்நாடுலையும் இருக்கு இப்போ.
ஆ எல்லா இடத்துலையும் இருக்குண்ணா. நம்ம சேலம், திருச்சி, ஆ, மது மதுரை ஆ, அந்த மாதிரி இருக்கு.
ஓகே ஓகே. ம் ம் ம்.
கேரளா சைடு எல்லா இடத்துலையுமே இருக்கு.
Okay okay fine. ஆ சரி.
அப்புறம் இன்னொரு மெயின்
ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
மெயின் பெனிஃபிட்ஸ் பார்த்தீங்கன்னா போனஸ் தான்.
ம்.
இப்போ மற்ற ஹாஸ்பிட்டல்லாம் கம்பேர் பண்ண காட்டிலும் ரயில்வேல போனஸ் அதிகமாக கொடுப்பாங்க. Seventeen thousand nine hundred ten rupees கொடுப்பாங்க நான் போனஸ் மட்டும்.
Okay okay okay. During Deepavali, இப்போ கரெக்டாக தீபாவளி சீசன் வேற,
ஆ கரெக்டாக தீபாவளிக்கு. ஆ இன்னைக்கு தான் கிரெடிட் இன்னைக்கு தான் கிரெடிட் ஆச்சு.
கரெக்டான டைம்ல. Okay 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 super. அப்போ கரெக்டான டைம்ல தான் வீடியோ பண்ணுறோம். So bonus benefit extra other than other இன்ஸ்டியூட்டை விட.
ஆமா.
சரி ஓகே.
ம் ஆ
இப்போ தான் நம்ம மெயின் கண்டென்ட்டு. எப்படி நீங்கள் காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் ப்ரிப்பேர் பண்ணீங்க, எப்போ முடிச்சீங்க, என்னென்ன எக்ஸாம்ஸ் எழுதியிருக்கீங்க, எல்லாமே ஒரு சின்ன இது மாதிரி சொல்லுங்க.
ம் ம். ஆ, நான் நர்சிங் முடிச்சது வந்து டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனில் முடிச்சேன். நான் முடிச்சுட்டு மணக்குள விநாயகர் ஹாஸ்பிட்டல்லே ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன்.
ஓகே. ம்
ஆஹ் அதுக்கப்புறம் எங்களுக்கு இந்த அவேர்னஸ்லாம் அப்போ கிடையாது. இப்போ இருக்கிற மாதிரி உங்களை மாதிரி சீனியர்ஸ்லாம் வந்து நல்லாவே அவேர்னஸ் கொடுக்குறீங்க பசங்களுக்கு.
ம் ம்.
எங்களுக்கு அப்போ அவேர்னஸே இல்லாமல் இருந்துச்சு. ஒரு ரெண்டு வருஷம் சும்மா நாங்களும் ஒர்க் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி ஒர்க் பண்ணிட்டு இருந்தோம்.
ஓகே ஓகே.
அதுக்கப்புறம் எங்கள் சீனியர் பிரவீன் அண்ணா வந்து பிளேஸ் ஆனாங்க. அவங்கள பார்த்து ஒரு எங்களுக்கு ஐடியா கிடைச்சது.
ஆ
சரி நம்மளுமே ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்ககிட்ட இருக்க நாங்களே நோட்ஸ் ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு ஃபர்ஸ்ட் அப்படி படிச்சுட்டு இருந்தோம்.
ஓகே ஓகே.
ஆஹ் அப்போல்லாம் எக்ஸாம்ஸ் ஒவ்வொரு ஹாஸ்பிட்டலுக்கும் தனித்தனி எக்ஸாம்ஸ் நடந்துட்டு இருக்கும்லண்ணா.
ஆமா ஆமா ஆமா. இப்பதான் நார்த் செட்டுன்னு வந்திருக்கு.
எல்லாரும் ஆமா
டூ தௌசண்ட் டுவெண்ட்டிக்கு அப்புறம் தான் நார்த் செட் எல்லாம்.
ஆமா நாங்க எழுதுறச்செல்லாம் வந்து நிறைய எக்ஸாம்ஸ் இருந்துச்சு.
ம்.
அதனால எல்லா எக்ஸாம்ஸும் நேம் சேக்காக போய் எழுதிட்டு ஒரு எக்ஸ்பீரியன்ஸை கெயின் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய எக்ஸாம் எழுதிட்டு இருந்தோம்.
ஓகே ஓகே ஓகே.
அதுக்கப்புறம் எங்களுடைய காலேஜ் சிலபஸ் வச்சுட்டு அந்த புக்ஸை வச்சு தான் படிச்சுட்டு இருந்தோம்.
ஓகே.
அதுக்கப்புறம் படிச்சு, அதுக்கப்புறம் ஒரு ஐடியா கிடச்சி, அதுக்கப்புறம் அந்த டார்கெட் ஐ புக்லாம் பார்த்து, அதுக்கப்புறம் நான் ஒரு டூ தௌசண்ட் நைன்டீனில் ப்ளேஸ் பண்ணேன்.
ம்
நான் எக்ஸாம் ஆக்சுவலாக எழுத ஸ்டார்ட் பண்ணது பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் செவன்டீன் லாஸ்ட்டில் தான் வந்து இந்த எக்ஸாம் அப்படின்றது ஒன்று இருந்துச்சு, தெரிய வந்துச்சு.
Okay okay.
அதுக்கப்புறம் தான் எக்ஸாம் எழுத ஆரம்பித்தோம்.
சரி. ஸோ அந்த ஆவரேஜ் வந்துட்டு ஒரு ஃபோர் இயர்ஸ் நீங்கள் முடிச்ச முடிச்சு நாலு வருஷம் கழிச்சு தான் வேலை கிடைச்சிருக்கு.
ஆ ஆமாம்.
ஆனால் எக்ஸாம் வந்து ரொம்ப ஆக்டிவாக இருந்தது ஒரு last two years, two thousand செவன்டீன்லேருந்து nineteen வரையும் தான்.
இனிஷியேட் இனிஷியேட் பண்ணதே டூ தௌசண்ட் செவன்டீன்லேருந்து தான்.
செவன்டீன்லேருந்து தான். Okay okay fine.
ம்.
ஸோ அந்த ரெண்டு வருஷத்துல என்னென்ன எக்ஸாம்ஸ் எழுதியிருக்கீங்க, என்னென்ன அதுலேருந்து என்ன கற்றுக்கிட்டீங்க, எத்தனை எக்ஸாம்ஸ் எழுதியிருக்கீங்க இது வரையும் காம்படேட்டிவ் எக்ஸாம்ஸ்?
ஆனால் காம்படிட்டிவ் எக்ஸாம் பார்த்தீங்கன்னா நான் டுவெண்ட்டி சிக்ஸ் எக்ஸாம்ஸ் எழுதிருக்கேன் இது வரைக்கும்.
Okay, good. Ah
அதனால ஒரு எக்ஸாம் போயிடுச்சு அப்படின்ட்டு ஃபெட்டப்லாம் ஆகக்கூடாது.
okay.
நான்லாம் டுவெண்ட்டி சிக்ஸ் எக்ஸாம்ஸ், என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் தேர்ட்டி எக்ஸாம்ஸ் எல்லாம் எழுதியிருக்காங்க.
ம் ம் ம்
அப்போ எல்லா எய்ம்ஸ்க்கும் தனித்தனி எக்ஸாம் வரும். நான் அதனால எல்லா எய்ம்ஸ் எக்ஸாம் கவர் பண்ணியிருக்கேன், JIPMER பண்ணியிருக்கேன், ரயில்வேஸ், இஎஸ்ஐ எல்லா எக்ஸாம்ஸுமே எழுதுவேன்.
ம்
நான் ஈவன் ஒரு போஸ்ட் கால்ஃபர் பண்ணால் கூட அந்த எக்ஸாம்ஸ் போய் கம்ப்ளீட் பண்ணணும்னு நினைப்பேன்.
ஓகே. ஸோ இதுதான் ஆக்சுவலாக வந்துட்டு ஆஸ் எ வியூவர்ஸ் கற்றுக்க வேண்டியது. இருபத்தாறு எக்ஸாம் மீன்ஸ் அந்த ஆவரேஜ் இருபத்தஞ்சு எக்ஸாம் ஃபெயிலியர் ஆனாலும் இருபத்தாறாவது எக்ஸாம் அவங்க கிளியர் பண்ணியிருக்காங்க. அது ஒரு ஒரு சூப்பரான போஸ்ட் இந்தியன் ரயில்வேஸில் கிடைச்சிருக்கிறது. அதுக்கான பேசிக் வந்து பிரசாந்த் எடுத்த அந்த டுவெண்ட்டி ஃபைவ் எக்ஸாம்ஸோட ஃபெயிலியர், அதுலேருந்து அவங்க என்ன கற்றுக்கிட்டாங்க. ஆக்சுவலாக எல்லாரும் வந்து சும்மா ஒரு நாலு எக்ஸாம் அஞ்சு எக்ஸாம் எழுதி கிடைக்கலனாலே ஃபெட்டப் ஆகிறாங்க. ஸோ அதில் இப்போ இந்த விஷயம்தான் அஸ் எ வியூவர்ஸ் நீங்கள் எல்லாரும் கற்றுக்க வேண்டியது. இருபத்தஞ்சு எக்ஸாம் ஃபெயில் ஆனாலும் அவங்க அவங்களோட கமிட்மெண்ட் விடல, அவங்களோட ப்ரிப்பரேஷன்ஸை விடலை, அதுதான் அவங்களுக்கு வந்துட்டு இப்போ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ஸோ அப்போ நீங்கள் அந்த டிரான்சிஷன் டைமில் தான் இருந்திருக்கீங்க, எக்ஸாம்ஸ் எழுதியிருக்கீங்க. ஸோ டூ தௌசண்ட் ஃபோர்டீன் ஃபிஃப்டீனுக்கும் இப்போ நடக்கிற எக்ஸாம்ஸ்க்கும் நிறைய சேஞ்சஸ் இருக்குது. ஸோ அந்த சேஞ்சஸ் என்னென்ன சேஞ்சஸ் நீங்கள் எக்ஸாமாக எழுதும் போது பார்த்தீங்க? லைக் இப்போ நான் நர்சிங் சப்ஜெக்ட் ரயில்வேஸ் கிளியர் பண்ணால் கண்டிப்பாக அது வேணும் தான். அதெல்லாம் சேஞ்சஸ் எப்படி இருந்துச்சு? இப்போ எய்ம்ஸ்லாம் அப்படி கிடையாது இருந்துச்சு நீங்கள் எழுதும் போதெல்லாம், ஆனால் இப்போ மாற்றிருக்காங்க அதுவும். ஸோ அதை பற்றின ஏதாவது கமெண்ட்ஸ்?
ஆ அதுதான் நான் முன்னாடிலாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் நர்சிங்லாம் அவ்வளோவா கான்சன்ட்ரேட் பண்ண மாட்டாங்க. இப்போல்லாம் நான் நர்சிங் கொஷின்ஸு ஃபோக்கஸ் பண்ணாலே நம்ம ஈஸியாக ப்ளேஸ் ஆகலாங்கிற மாதிரி இருக்குது.
Ah
பட் ரயில்வேஸில் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி நான் நான் நர்சிங் அதிகமாக கான்சன்ட்ரேட் பண்ணுவாங்கண்ணா. நான் எழுதின எக்ஸாம்லேயே வந்து நான் நர்சிங் அதிகமாக இருக்க மாதிரி இருந்துச்சு.
okay okay. So and an average வந்துட்டு இப்போ ஆர்ஆர்பி ப்ரிப்பேர் பண்ணுறேன் அப்படி நான் ஒரு ஆஸ்பிரண்ட்டை நான் பார்க்குறேன் இந்த வீடியோனா, ஆர்ஆர்பி ப்ரிப்பரேஷனுக்கு நர்சிங் ப்ளஸ் நான் நர்சிங் ரெண்டுமே வந்துட்டு இம்பார்ட்டன்ஸ் தேவை தான், கரெக்டா?
ம். ஆமாண்ணா, ஈக்குவல் importance கொடுக்கணும்ண்ணா.
ஆ okay, equal importance. Okay. நீங்கள் எப்படி ஆர்ஆர்பி ப்ரிப்பேர் பண்ணீங்க?
ஆ நான் இப்போ ஜென்ரலாக படிக்கிற மாதிரி நர்சிங்கை வந்து டார்கெட் ஐ புக்கு, எங்களுடைய நோட்ஸு அப்படியே வச்சுட்டு நாங்கள் ப்ரிப்பேர் பண்ணோம்னா.
ஓகே.
நர்சிங் வைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளிஃபைடாக தான் கேட்பாங்க. ஆல்மோஸ்ட் நான் எழுதும்போது ஒரு நைன் பேட்ச் எக்ஸாம் நடந்துச்சு.
Okay okay.
So nine different sets of questions வரும் நமக்கு.
ம் ம்
அதில் ஒரு பேட்ச் மட்டும்தான் நர்சிங் வந்து ரொம்ப டஃப்பாக இருந்துச்சு. மற்ற எல்லா பேட்சுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளாக இருந்துச்சு நர்சிங். பட் நான் நர்சிங் வந்து ஆல்மோஸ்ட் எனக்கு ஹண்ட்ரட் கொஷின்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ஃபைவ் கொஷின் வந்து நான் நர்சிங் கொஷின் வந்துச்சு.
ஓகே ஓகே.
நான் கொஞ்சம் நான் நர்சிங் ஸ்ட்ராங்குன்றதுனால எனக்கு பிளேஸ் ஆகிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருந்துச்சுண்ணா.
ஓகே. ஸோ அப்போ வந்துட்டு நியர் அபவுட் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்துட்டு நீங்கள் சொல்கிறது பார்த்தா மோர் தென் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்துட்டு நான் நர்சிங் சப்ஜெக்ட்ஸ் வந்திருக்கு.
ஆமாண்ணா.
நான் nursing like aptitude, reasoning,
ஆ அதே தான். General knowledge.
G K, general general science கூட கொடுத்துருக்காங்க.
S S.
ஜென்ரல் சயின்ஸ்லேருந்து வந்துருந்துச்சுன்னு நினைக்கிறேன் கொஸ்டின்ஸ்லாம்.
ஆமாண்ணா.
லைக் லைட்டோட மெஷர்மெண்ட் அந்த மாதிரிலாம் கூட கொஷின்ஸ் வந்துருந்துது இல்லை?
ஆமாம். ஆ ஆமாம்.
Yes, fine. So as a சினாப்ஸாக நீங்கள் சொல்கிறபடி பார்த்தா எக்ஸாம் எழுதுறதுக்கு மீன்ஸ் ஆர்ஆர்பி நான் கிளியர் பண்ணணும்னா நான் எவ்வளோ எஃபர்ட் நர்சிங் போடுறேனோ அதே எஃபர்ட் இல்லை அதோட அதிக எஃபர்ட் நான் நர்சிங் கண்டிப்பாக நான் போட்டே ஆகணும். கரெக்டா?
ஆமாண்ணா.
ஓகே. ஸோ நீங்கள் சொன்னபடி புக்ஸ் வந்துட்டு டார்கெட் ஹை சொன்னீங்க. ஒரு புக் நீங்கள் ப்ரிஃபர் பண்ண மீன்ஸ் படித்தது. வேற ஏதாவது புக்ஸ் ஏதாவது ரெஃபர் பண்ணீங்களா?
அதுக்கப்புறம் நமக்கு P R Yadav second volume book இருக்குண்ணா. அது நல்ல கொஷின் பேங்க் அது.
ஓகே ஓகே. ஆமாம், ப்ரீவியஸ் இயர் எம்சிக்யூஸ் இருக்கும் அது.
ஆ ஆமாண்ணா.
ஆ
அது கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
ஓகே ஓகே
மற்றபடி ஜென்ரலாக பார்க்கணுன்னா என்க்ளெக்ஸ் என்க்ளெக்ஸ் நீங்கள் பண்ணீங்கனாலே மோஸ்ட்லி நம்ம எல்லா எக்ஸாம்ஸுமே வந்து கவர் அப் பண்ணிடலாம்.
ஓகே. ஆ அதான் நான் எப்பயுமே அதான் என்னோட இது சொல் பசங்களுக்கு அதான் சொல்லுவேன், சாந்தஸ் தான் பைபிள் மாதிரி. அது கண்டிப்பா அது கண்டிப்பா படிச்சாகணும்.
ஆமாண்ணா, கண்டிப்பா.
அது படிச்சாதான் பேசிக் தெரியும். அது தவிர்த்து எம்சிக்யூஸ்க்கு வேணா நீங்க சொன்ன மாதிரி பிஆர் யாதவோ இல்ல
டார்கெட் ஐயோ.
டார்கெட் ஐயோ எதாவது. ஓகே. ஸோ இப்போ நான் இன்னையிலேருந்து நான் ஆர்ஆர்பி ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்றேன். ஓகேவா? நான் என்ன பண்ணணும், நான் என்ன பண்ணா எக்ஸாம் கிளியர் பண்ணலாம், உங்களோட suggestion as a senior nursing சூப்பர்டென்ட்டா நீங்க என்ன சஜஸ்ட் பண்ணுவீங்க எனக்கு?
என்ன கேட்டிங்கன்னா ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும்ண்ணா.
ஓகே
ஸோ நர்சிங்க்கு நம்ம எந்த அளவுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணுறோமோ அதே வந்து நான் நர்சிங்க்குமே வந்து நம்ம ஸ்பேர் பண்ணணும்.
ஓகே.
அப்போ தான் நம்ம ஈஸியாக ப்ளேஸ் ஆக முடியும். நர்சிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கொஷின்ஸும் ரொம்ப சிம்பிளாக இருக்கும். பட் பேசிக் நமக்கு ரொம்ப மஸ்ட்ண்ணா.
ம் ம்
பேசிக்கை கவர் அப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கொஷின் பேங்க்ஸை ஃபாலோ பண்ணாலே நமக்கு நர்சிங்கை மோஸ்ட்லி கவர் பண்ணிடலாம். பேசிக்ஸ் ஆக்சுவலாக கொஷின்ஸ்லாம் வந்து ரொம்ப பேசிக்காக தான் கேட்பாங்க இந்த ரயில்வேஸில் பொறுத்தவரை.
ம் ம்
நான் எழுதின பேட்சையுமே அப்படி தான் இருந்துச்சு, அதுக்கு ப்ரீவியஸ் உள்ள பேட்சுமே அப்படி தான் இருந்துச்சு.
ஓகே
இப்போ அப்கமிங் பேட்ச் எப்படி கேட்பாங்கன்றது தெரியல. பட் மோஸ்ட்லி ஈஸியாக இருக்குன்ற மாதிரி தான் சொல்லிட்டு இருக்காங்க.
ஓகே.
நான் நர்சிங் வந்து கொஞ்சம் ஸ்பேர் பண்ணி படிச்சா நம்ம ஈஸியாக பிளேஸ் ஆகலாம்ண்ணா. ஏன்னா எல்லாருமே வந்து நர்சிங் படிப்பாங்கண்ணா.
ம்
நான் நர்சிங் வந்து மோஸ்ட்லி எல்லாருமே வந்து நெக்லெக்ட் பண்ணிட்டு போயிடுவோம் நம்ம நர்சிங் ஃபெல்லோஸ். நம்ம நான் ஆமா நான் நர்சிங் வந்து கான்சென்ட்ரேட் பண்ணா பிளேஸ் ஆகிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்ண்ணா.
ஆமாம் ஆமாம்.
நான் ஓப்பனாக சொல்லணும்னா நான் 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 நர்சிங்ல ஸ்ட்ராங்காக இருந்ததுனால தான் ஈஸியாக பிளேஸ் ஆக முடிஞ்சிச்சு என்னால் ரயில்வேஸ்ல.
Okay, so key takeaways number one வந்துட்டு நர்சிங் படிக்கணும், நர்சிங்கில் வந்துட்டு பேசிக் ஸ்ட்ராங்காக இருக்கணும். ரெண்டாவது எம்சிக்யூஸ் ஏதோ ஒரு புக் ப்ரிஃபர் பண்ணால் போதும்.
ஆ
நம்பர் டூ வந்துட்டு நான் நர்சிங் மோர் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். நம்பர் த்ரீ நான் உங்ககிட்ட இருந்து கற்றுக்கிட்டது உங்களோட கமிட்மெண்ட். ஓகேவா? ஸோ நீங்கள் அந்த டூ இயர்ஸ் வந்து எந்த மீன்ஸ் நீங்கள் சொன்னபடி பார்த்தா ஒரு போஸ்ட் இருந்தாலும் நான் அப்ளை பண்ணுவேன் எழுதுவேன்னு சொன்னீங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் தான்.
ஆமாண்ணா.
ஸோ அந்த ஒரு தாட் ப்ராசஸ் தான் உங்களை வந்துட்டு இப்போ இந்த பொசிஷன் கொடுத்துருக்கு. ஸோ அந்த மாதிரி commitment and hard work never fails. அதுக்கான பெஸ்ட் எக்ஸாம்பிள் நான் பார்த்த வரையும் நீங்கள் ஒரு ஆள். ஸோ I hope இதுதான் நம்ம வீடியோ பார்க்குறவங்க எல்லாருக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வேற ஏதாவது சொல்லணும்னாலும் சொல்லுங்க.
ம், அதுதானா நம்ம டைம் டெய்லி படிக்கணும்ண்ணா. ஆஹ் எந்த கமிட்மெண்ட்ஸ் இருந்தாலும் படிக்கிறதை மட்டும் நிப்பாட்டக்கூடாதுண்ணா.
ஓகே
மினிமம் த்ரீ ஹவர்ஸ் ஆச்சு டெய்லி படிக்கணும். எ- என்ன கமிட்மெண்ட்ஸ் இருந்தாலும் தூங்க போறதுக்கு முன்னாடியாச்சு அந்த ஒரு ஒரு கோல் செட் பண்ணி அதை படிச்சு முடிச்சிடணும்ண்ணா. ஒரு த்ரீ ஹவர்ஸ் படிச்சே ஆகணும்ட்டு ரொம்ப ஸ்டபனா நின்று படிக்கணும்ண்ணா.
ஓகே ம் டெய்லி ரொட்டீனாக ஆக்கிக்கணும். மூணு மணி நேரம் நான் இன்னைக்கு படிச்சணும், படித்தாதான் நான் தூங்குவேன் அப்படிங்கிற.
ஆ படிச்சிடணும். ஆ ஆமா ஆமாண்ணா.
Okay okay so okay fine. So இதுவும் சேர்த்து டோட்டலாக இந்த வீடியோவில் நாங்கள் கற்றுக்கிட்டது நாலு விஷயங்கள். நம்பர் ஒன், நர்சிங் பேசிக் ஸ்ட்ராங்காக இருக்கணும். நம்பர் டூ, நான் நர்சிங் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். Number three, hard work.
ஆமாண்ணா.
Number four, consistency. Daily வந்துட்டு you should spend உங்களால் மேக்ஸிமம் டைம் எவ்வளோ ஸ்பெண்ட் பண்ண முடியுமோ அது ஸ்பெண்ட் பண்ணணும். ஓகே, ஹோப் எல்லாருக்கும் இந்த வீடியோ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கணும். Thank you so much Prashanth, உங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணதுக்கு. ஸோ ஒரு ஆர்ஆர்பி எல்லாருக்கும் நர்சிங் சூப்பர்டென்ட்னால என்னன்னு தெரியாது இருந்துச்சு. நீங்கள் நர்சிங் சூப்பர்டென்ட்னா என்ன, அதோட பே ஸ்கேல் என்ன, அதோட கிரேடிங் என்ன, தென் என்ன எங்கே எங்கே ஒர்க் பிளேஸ்மெண்ட் வரும், தென் எப்படி எழுதணும், எல்லாம் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் உங்கள் எக்ஸ்பீரியன்ஸை எங்களுக்கு ஷேர் பண்ணதுக்கு ரொம்ப thank you so much.
Thank you thank you thank you so மச்ண்ணா.
Ah thank you. So hope இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். So once again thank you so much Prashanth. Thank you.
Thank you.